வணக்கம், இது N K S Tamil YouTube channel. நாம் இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்மார்ட் என்ற நிறுவனத்தில் வந்து பாட்டை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க உள்ளே போயிடுவோம். நம்ம லிங்க் கொடுத்துருப்போம், அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இப்படி வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம இந்த வே நாலு வேலெட்டில் வந்து எதுனாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரஸ்ட் வேலெட்டில் மட்டும் கனெக்ட் பண்ணுறேன். நான் வந்து ஓகேங்களா, ட்ரஸ்ட் வேலெட்டில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு அது வந்து ஈஸியாக இருக்குது, அதனால் நான் அதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கனெக்ட் பண்ண உடனே நமக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும், வேலெட் ஓப்பன் ஆகி. ஓகே, பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஸ்மார்ட் செயின் இங்கே வந்து நம்ம வந்து பிஎன்பி ஸ்மார்ட் செயின் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம் இந்த இடத்துல வந்து, சரிங்களா? ஓகே, நமக்கு சைட் ஓப்பன் ஆகிட்டு பின்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து நெட்வொர்க் வந்து பிஎன்பி, ஓகேங்களா, பெட் டுவெண்ட்டியோட நெட்வொர்க் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து டாலர் வந்து உள்ளே அனுப்ப உள்ளே லோட் பண்ண போகிறோம். எப்படி லோட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா, இந்த பர்ஸ் மாதிரி சிம்பிள் இருக்குது பாருங்க, இதை டச் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா நமக்கு யூஎஸ்டிடி ஆப்ஷன் கேட்கும். ஓகேங்களா, யூஎஸ்டிடி டச் பண்ணி யூஎஸ்டிடி ஆப்ஷனுக்கு போயிடலாம். ஓகேங்களா, யூஎஸ்டி செலக்டட் பண்ணிட்டு டெபாசிட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போகும். நெக்ஸ்ட்டு யூஎஸ்டிடி செலக்டட் பண்ணணும். சரிங்களா, யூஎஸ்டிடி செலக்டட் பண்ணிக்கலாம். யூஎஸ்டிடி செலக்டட் பண்ணோடனே இப்படி தான் வரும் நமக்கு வந்து. நாம் வந்து இப்போதைக்கு வந்து பிஇபி டுவெண்ட்டியில் தான் நம்ம வந்து லோட் பண்ண போகிறோம். பிஇபி டுவெண்ட்டியில் வந்து இதோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்குவோம். ஓகேங்களா, நீங்கள் க்ரீன் சாரி நம்ம கே ஸ்கேனர் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் நம்ம வந்து, இல்லைனா அட்ரஸை நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அட்ரஸை காப்பி பண்ணிக்கலாம். நம்ம அட்ரஸை காப்பி பண்ணிட்டோம். அட்ரஸை காப்பி பண்ணி முடிச்ச உடனே இப்போ நாம் இங்கே டாலரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஓகே, உள்ளே வந்தாச்சு. இப்போ டாலர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் நம்ம வந்து. சரிங்களா, ஃபஸ்ட்டு நம்ம டாலர் எவ்வளோ இருக்குதுன்றதை செக் பண்ணிக்குவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினஞ்சு டாலர் இருக்குது இப்போதைக்கு. இந்த நூற்றி பதினஞ்சு டாலர் அப்படியே மூவ் பண்ணுவோம். சரிங்களா, ஓகே, யூஎஸ்டிடி டச் பண்ணி உள்ளே போயிடுறோம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் யூஎஸ்டிடி. ஓகே, அங்கே அட்ரஸ் காப்பி பண்ணிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த அட்ரஸ் வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இல்லை அப்படின்னா ஸ்கேன் பண்ணுறதா பண்ணிக்கலாம். ஓகே, நம்மக்கிட்ட நூற்றி பதினஞ்சு இருக்குது, ஆள் கொடுத்துருவோம். ஓகேங்களா, நூற்றி பதினஞ்சுன்றது பண்ணியாச்சு. நம்ம நூற்றி பதினஞ்சு ஆள் கொடுத்து உள்ளே வந்தாச்சு. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓகே, உங்கள் வேலெட்டுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். நான் ஒன்று பாஸ்வேர்டு போட்டுக்கிறோம். ஓகே, பாஸ்வேர்டு போட்டாச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆகிரும். ஓகே, ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆகிட்டு இருக்குது நமக்கு. பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல இருக்கிற டாலர் வந்து கட் ஆகணும். அப்போ தான் இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு அர்த்தம் நமக்கு வந்து. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு டாலர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு டேட்டு டைமு எல்லாமே வந்து நமக்கு இங்கே வந்துட்டுருக்கும், எவ்வளோ நேரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கன்றது. சரிங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய வேலெட்டுக்கு போயிடலாம். ஒரு டைம் வெளியே வந்து உள்ளே போனாவே பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு போய்ட்டு உள்ளே போகணும். ஓகே, நமக்கு சைட் ஓப்பன் ஆச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம பர்ஸை டச் பண்ணணும். டச் பண்ணிங்க அப்படின்னா நாம் நூற்றி பதினஞ்சு அனுப்பிச்சுட்டுங்களா, நூற்றி பதினஞ்சு டாலர் தான் அவைலபிள் வந்துடும். ஓகேங்களா? இப்போ டாலர் வந்த உடனே நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டச் பண்ண வேண்டியது இந்த எம்இவின்னு இருக்குது இல்லைங்களா, அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்இவி பாட்டுன்றதை டச் பண்ணிக்கணும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா இப்போ உள்ளே போகும். ஓகேங்களா? உள்ளே போய்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்வாப் பண்ணி மேலே ஏற்றுங்க. ஓகேங்களா? இதை தான் அதோட பாட்டு. நம்ம ஆக்டிவேட் பண்ண வேண்டிய இடம். நம்ம வந்து நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது டாலர், அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது டாலர் கொடுத்து நம்ம இந்த பாட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு டைம் ஆக்டி ஆக்டிவேட் பண்ணிட்டுங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஓகே நம்ம வந்து ஆக்டிவேட் கொடுத்துருவோம் அந்த இடத்துல டச் பண்ணி நம்ம. ஓகே ஓகே இன்னொரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓகே, கன்ஃபார்ம் ஆச்சு நமக்கு வந்து. சரிங்களா? ஓகே, இப்போ பாட் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா டேட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலாயிரத்தி எட்நூற்றி பதினாலு பேர் வந்து அந்த நிறுவனத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எத்தனை நாள் கான்ட்ராக்டில் வந்து பண்ணிக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த இடத்துல வந்து. ஓகேங்களா? பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. முப்பது நாள், நூறு நாள், நூறு நாள், நூறு முப்பது நாள், முப்பது நாள், நூறு நாள், செவன் டேஸ் கூட போட்டுக்கிறாங்க கான்ட்ராக்டு. எல்லாமே ஒரு மாதத்துக்கும் மூணு மாதத்துக்கும் பண்ணிக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்களா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் வந்து. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பேட்டை ஆக்டிவேட் பண்ணி முடிச்சாச்சு வெற்றிகரமாக. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Okay, thank you.